துலாத்துக்கு 9 3 6 கூடிய குரு போய் 9ஆம் இடத்திலிருந்து இப்போ குரு பார்வை கோடி புண்ணியம் என்றது சொல்றதனோட அடிப்படையில் பார்த்தா, ஏன்னா இந்த முயற்சி எல்லாம் இப்போ வெற்றி அடையும். தைரியம், முயற்சி, வெற்றி அங்கே கிடைக்குது. அப்புறம் ராசி ராகு சனி சேர்ந்தால் ஒரு விதமான யுத்தம் தான். இப்போ சனி பார்க்குறது எல்லாமே வந்து குளிர்ச்சியான இடங்கள் தானே. இப்போ சனி பார்க்குறது எல்லாமே வந்து குளிர்ச்சியான இடங்கள் தானே. அஸ்ட்ரோ வேர்ல்டு நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜோதிட சம்பந்தமான தகவல்கள் என்னோட பார்வையிலிருந்து நான் சொல்லியிருக்கு. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார் வணக்கம் சார். இந்த guru peyarchi எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தான் அவளோட
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துலாத்துக்கு 9 3 6 கூடிய குரு போய் 9ஆம் இடத்திலிருந்து தன் ராசியை பார்க்குறாங்க. துலா ராசியை பார்க்குற அந்த ராசியை வந்து சுக்கிரன் வீட்டை பார்க்குறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணம் தான்.
துளாராசியை பார்க்குறேன்.
அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவனோட வெற்றி முயற்சிகள் வெற்றி அடையும். கேஸு கோர்ட்டு போக்குவரத்து எல்லாம் வந்து கிளியர் ஆகும். ப்ளஸ் முயற்சி ஸ்தானாதி 3ஆம் இடத்துக்கு அதிபன் முயற்சி வெற்றி தைரிய ஸ்தானாதிபதியே வந்து அவன் வீட்டே பார்க்குறேன், அது ஒரு ப்ளஸ். ரெண்டாவது வந்து ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்க்குறேன், அது ஒரு ப்ளஸ். அப்போ 5 5 தன் ராசி 3ஆம் இடம் 5ஆம் இடத்தை பார்க்குறது, இது ஒரு முக்கியமான இடம்.
மூணாம் இடம்
இப்போ குரு பார்வை கோடி புண்ணியம் என்றது சொல்கிறதுனோட அடிப்படையில் பார்த்தா துலா ராசியை பார்த்துடுறேன். அப்போ என்றது என்ன ஆகும்? ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு. இப்போ லேடிஸ் எல்லாம் இருந்தால் துலா ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா ஒரு நகை வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கும், அது இப்போ நடக்கும். ரொம்ப காலம் தடங்கள் இருந்திருக்கும், ஒரு பட்டுப்புடவை வாங்கணும்னு, அது இப்போ நடக்கும். ஏன்னா இந்த முயற்சியெல்லாம் இப்போ வெற்றி அடையும். ஆனால் முயற்சியெல்லாம் வந்து சிட்டி கிட்டி சாதாரண ரொம்ப மிடில் கிளாஸ் நடுத்தர வர்க்க மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருப்பேன். இவ்வளோ நாளாக பணம் இருந்துட்டும் வாங்க முடியாமல் இருந்திருக்கும். இப்போ வந்து அந்த ராசியை பார்த்துடுறேன், 3 பார்த்துடுறேன், 5 பார்த்துடுறேன். அப்போ 5 பூர்வீகம் செலுக்குது, தைரியம் வெற்றி கிடைக்குது, தைரியம் முயற்சி வெற்றி அங்கே கிடைக்குது. அப்புறம் ராசி 3 கூடியும் தானே தன் ராசியை பார்க்குற, அப்போ அது ஒரு ப்ளஸ் தானே. 3 கூடிய தன் ராசியை பார்த்தாலும் பஞ்சமாதிபதி தன் ராசியை பார்த்தாலும் யோகம் தானே.
இல்லை, துளாராசிக்கு 3 6 கூடிய குரு வந்து நல்லது பண்ண மாட்டார்னு சொல்கிறாங்களே.
அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ 3ஆம் இடம்ன்றது துலா ராசிக்கு ஒரு மரியாதையும் கிடையாதா? அதாவது இவங்க ஒரு கணக்கு வச்சிருக்கிறோன்னா ரிஷப துலா ராசிக்கு குரு கெட்டவன், இதுதான் கான்செப்ட்.
அப்படி சொல்கிறாங்களே, எப்படி அதை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஏற்றுக்க முடியாதுன்றது தான் பாயிண்ட்டு. அப்போ துலா லக்னக்காரன் துலா ராசிக்காரன் குரு அவனுக்கு குரு பலனே கிடையாதா?
அவங்களுக்கு ஏதாவது நல்லது தானே பண்ணி ஆகணும்.
அப்போ துலா ராசிக்காரன் துலா லக்னம் உருப்பட மாட்டானா?
இல்லை அந்த மாதிரி இந்த அந்த சுக்கிர அணிகள் குரு அணிகள் அப்படி
அந்த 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 ஆணிகளெல்லாம் கிடையாது. கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். குரு அந்த வீட்டை பார்க்கறான், துலாத்தை பார்க்கறான் நன்மை, 3 பார்க்குறான்னா நன்மை, 5 பார்க்குறான்னா நன்மை.
நன்மை.
அந்த 3 இடம் ரொம்ப முக்கியம். 1 3 5 மூணும் சிறப்பான இடங்கள், சிறப்பான வெற்றி கிடைக்கும்.
5
அது 3 கூடியவன் தான் வீட்டை தானே பார்க்குறன்றது ரொம்ப சிறப்பு. இது இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கணும்னா, சுக்கிரன் வீட்டை குரு பார்த்தாலே வாகனம், புது கண்டுபிடிப்புகள், எலக்ட்ரானிக் புரட்சி, இது எல்லாமே நடக்கும்.
ஒரு நாடு செழிப்பு. இனி ஒரு இடத்துல முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போது கும்பத்தில் இருந்த சனி கரெக்டாக நெருப்பு ராசிகளே பார்த்துட்டு இருந்தான். மேஷம், சிம்மம், விருச்சிகம். இப்போ மீனத்தில் அமைதியான ராசி வந்துட்டு கரெக்டாக ரிஷபத்தை பார்க்குறா, சுக்கிர வீடு. கரெக்டாக கன்னி வீடு, நீர் வீடு, கரெக்டாக தனுசு. அப்போ இந்த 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 பீரியடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அமைதியான அந்த இடத்தை நோக்கி தான் இந்த உலகம் நகரும் அடுத்த ஒரு 3 வருஷ காலகட்டம். அடுத்து குரு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு கரெக்டாக வந்து துலாம் வீட்டை பார்த்துடுறேன். அப்போ நல்ல நீர் பாசனம், நல்ல மழை, நல்ல விவசாய செழிக்கும், ஒரு உலகத்துக்கே ஒரு பஞ்சம் இல்லாத தன்மை உருவாகும்.
விவசாயம் நல்லா
நாட்டுக்குள்ள போர், பிரச்சனை, சிக்கல்கள் குறையும். இதெல்லாமே இந்த குரு பயிற்சி சனி பயிற்சியும் கொண்டு கொடுக்கும். எவ்வளோ நாளும் சனி பயிற்சி இல்லைன்னா ராகுவோடு சம்மந்தப்பட்டிருந்தேன். இப்போ ராகுவும் விலகுது இந்த மாதம் 18ஆம் தேதி, அதாவது மே 18ஆம் தேதி. அப்போ அதுவும் சிறப்பு. அப்போ ஒரு ஒரு ராகு சனி சேர்ந்தால் ஒரு விதமான யுத்தம் தான், அதுவும் இப்போ விலகுது இந்த மாதத்தோட. அப்போ இந்த மே மாதத்துக்கு பிறகு ஜூன் மாதத்திலிருந்தே ஒரு அமைதியை இந்த உலகம் திரும்பி பார்க்கலாம். பல வருடங்களாக கோவிட் வந்துருச்சு, அப்புறம் வந்து ரஷ்யா உக்ரைன் வார் வந்துருச்சு, அப்புறம் வந்து இஸ்ரேல் ஹமாஸ் வார், இது எல்லாமே கொஞ்சம் கடந்த பல வருடங்களாக நம்ம வந்து போராட்டத்திலேயே வந்துட்டோம். ஒரு அமைதி இல்லாமல் இருந்துச்சு. இனி வந்து ஒரு அமைதியை நோக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். ப்ளஸ் அந்த பெரிய நிலநடுக்கங்கள், பெரிய வெள்ளம் சேதம் அதெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு உலக ஒரு நியூட்ரல், ஒரு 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 தெளிவான அமைதியான இடத்தை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள் தான் எனக்கு தெரிஞ்சு அடுத்து ஒரு ஒரு 1-1.5 மாதத்துக்குள்ளே நிகழும். இந்த கிரகங்கள் எல்லாம் பயிற்சியாகி செட்டில் ஆகி, இந்த கிரக கிரியைன்னு சொல்லும். ஒரு இடத்துல கிரகம் பயிற்சியாகி முதல்ல தூங்கிடுவோம். நம்ம ஒரு மனிதனை தான் பார்க்கணும். ஒரு இடத்துல வீட்டில் நம்ம போனால் என்ன பண்ணுவோம்?
கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அந்த போய் இப்போ
ரெஸ்ட் எடுக்கும். நம்ம முதல்ல தூங்குவோம், தூக்கம். தூங்கியதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? எழுந்திரிச்சு பல்லு விளக்கும், அதுக்கப்புறம் குளிக்கும். அதாவது சொல்லுவாங்க, தூக்கம், குளியல், போஜனம், தாம்பூல தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ போய் செட்டில் ஆகி உட்காந்து கிரகம் வந்து கிரக கிரியைன்னு அதுக்கு பேர். ஜோதிடத்தில் அது ஒரு கணக்கு. மனிதனை மாதிரி தான் கிரகங்களையும் நம்ம பார்க்குறோம். நம்ம முன்னோர்கள் அப்படி தான் வச்சுருக்காங்க. அப்போ கிரகத்துக்கு ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு 1.5 மாதம் ஆகும். இப்போ சனி பயிற்சி ஆயிடுச்சு, கும்பரந்தும் மீனத்துக்கு ஆயிட்டா. இனியும் வந்து அந்த கிரகம் வேலை செய்ய ஆரம்பிக்கல, அந்த மீனத்துக்கான மாற்றத்துக்கான டைம் இல்லை. அது அடுத்து ஒரு 10-15 நாளில் ஆரம்பிச்சிடும். அந்த தன்மைகள் ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது கிரக கிரியைன்னு சொல்லும். அப்போ கிரகம் எப்படி நன்மைகள் வழங்கும்னா, அது போஜனம் முடிஞ்சு தாம்பூல தானம் பண்ணும். அதாவது வெத்தலை பாக்கு, அந்த வெத்தலை பாக்கு அந்த வந்தால் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா. ஒரு கதையாக சொல்லுவான்.
அந்த கிரகங்கள்
இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லப்பட்டது தான். அப்போ நம்ம என்னென்ன, நம்ம எப்போ மகிழ்ச்சியாக இருக்கும்? நம்ம சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சு நிம்மதியானதுக்கு பிறகு சரி என்னப்பா உன் பிரச்சனைன்னு கேட்பான்.
சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அப்போ ஒரு பஞ்சாயத்து கேட்போம்.
அப்போ ஒரு டிரைவரோ ஒரு முதலாளியோ வந்து உட்காந்து சாப்பிட்டு ரிலாக்ஸாக இருக்கும்போது ஒரு ஒரு ஸ்வீட்டு கீட்டு சாப்பிட்டு இல்லைன்னா ஒரு வெத்தலை பாக்கு வந்துட்டு உட்காரும்போது என்னப்பா அவன் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அப்போ சொல்லணும். இந்த டைமிங் ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஆசி வழங்க முடியும். அது கிரகத்துக்கும் பொருந்து வந்து முன்னோர்களோட கால்குலேஷன்.
இப்போ நம்ம ரொம்ப நேரமாக பேசிட்டு இருக்கும் போது நம்ம விவசாயிகளுக்கெல்லாம் எதுவுமே பேசுறது கிடையாது சார்.
விவசாயிகளுக்கு இந்த பீரியட் நல்ல காலகட்டம் தான் சொல்லிட்டேனே. ஏன்னா சனி வந்து நெருப்பு கிரகங்களே பார்த்தேன், நெருப்பு விட்டால் இப்போ மேஷம், அப்புறம் சிம்மம், அப்புறம் விருச்சிகமாக பார்த்துட்டு இருந்தேன். இப்போ சனி பார்க்குறது எல்லாமே வந்து குளிர்ச்சியான இடங்கள் தானே. ரிஷபம், கன்னி, தனுசு, 3 7 10 முடிஞ்சு போச்சா? அப்புறம் அடுத்து குரு என்ன பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள்? விருச்சிகத்தை பார்த்துட்டு இருந்தேன், கோளாறு இடத்தில் பிடிச்சி. அப்போ இப்போ வந்து கரெக்டாக மிதுனத்தில் உட்காந்து கரெக்டாக துலாம், கரெக்டாக வந்து தனுசு தன் வீட்டை தானே பார்க்குறேன். தன் வீட்டை தானே பார்க்கும்போது ஒரு ஒரு அதுக்கும் தனி கௌரவம் இல்லையா?
ஒரு
அப்புறம் ராகு உட்காந்துருக்கிற இடம் வந்து கும்பத்தை பார்த்துடுறேன். இது எல்லாமே ஒரு சிறப்பான அம்சங்கள் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் துலாத்துக்கு ஒரு நன்மையோட நல்ல ஒரு காலகட்டம் தான் இருக்கும். அதில் சந்தேகமே கிடையாது.
துளாராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை,
ஆமாம், திருமண வாழ்க்கை, அவங்களோட போராட்டங்கள், அவங்களோட முயற்சிகள், அவங்களோட குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள், இது எல்லாமே வந்து ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். தன் உடம்பை, ராசின்றது உடம்பாக தானே பார்க்குறேன், உடம்பு மனமாக தானே பார்க்குறேன். அப்போ அதை அந்த குரு பகவான் பார்க்கும்போது வெற்றி முயற்சி. இப்போ உதாரணத்துக்கு குழந்தை பிறக்கிறது ஐவி எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க, இல்லைன்னா மருந்து இருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமெல்லாம் அவங்களுக்கு இந்த கரு பிடிக்கிற காலகட்டமாக தான் இருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு.
அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை நல்லா
ஆமாம், இல்லை முயற்சி 3 குடியும் தானே பார்க்குறேன்.
வீரியம் அவங்களுக்கு அதிகரிக்குமா?
ஆமாம், வீரியம் அதிகரிக்கும். ஆண்களுக்கு இதுக்கு ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். இந்த குழந்தை பிறக்காத லேட்டாக இருக்கும்ல.
ஆமாம், அந்த மாதிரி ஏதாவது புத்திரஸ்தானத்தை பார்க்குறது.
ரெண்டாவது ஐந்தாம் இடத்தையும் பார்த்துடுறேன், புத்திரஸ்தானத்தை. பிறகு இப்போ ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து ராகு குரு பார்க்குறேன்னா என்ன, டபுள் குழந்தையாக பிறக்கும், ரெட்டை குழந்தையாக பிறக்கிற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ ஆம்பளை பிள்ளை பிறக்குமா?
கரெக்டா? அப்படியான நல்ல ஒரு காலகட்டம் தான் தரும். சரியா?
சந்தோஷம் சார்.
மகிழ்ச்சி.
நல்ல சொல்யூஷன் பரிகாரங்கள்,
பரிகாரம் இது எல்லாத்துக்கும் சொல்கிறதான். இது குருவை ப்ளீஸ் பண்ண மாதிரி நெய் விளக்கு, குரு ஹோரையில் போய் சக்கரை பொங்கல் 10 பேருக்கு கொடுக்குறது, தானம் பண்ணுறது,
முருகன் கோயிலுக்கு போகிறது,
முருகன் கோயில் திருச்செந்தூர் போய் வர்றது, இந்த மாதிரிலாம் தான்.
இல்லை இந்த ஆன்மீக பெரியவர்கள், இந்த சித்தர்கள்லாம் போய் பார்க்க ஆரம்பிச்சு
சித்தர்களை போய் பார்க்குறது, இப்போ அந்த
சித்தர் பீடங்களை போய் பார்க்குறது,
பசுமாட்டுக்கு அகத்திக்கிற வந்து தானம் பண்ணுறது, வியாழக்கிழமை காலையில் குரு ஹோரையில், இதெல்லாமே நன்மைகள் தான் கொடுக்கும். இது இந்த குரு சம்பந்தமான எல்லா விஷயத்துக்கும் இந்த பரிகாரத்தை நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த ஜீவசமாதின்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம்.
ஜீவசமாதி, ஆமாம், அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். அது குருமார்கள் அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஜீவசமாதின்றது ஒரு சித்தர் சமாதி ஆகணும் தான் ஜீவசமாதி. அந்த மாதிரி இடத்துக்கு நல்லது குருஸ்தலங்களுக்கு.
சந்தோஷம் சார்.
ஆமாம், மிக மிக மகிழ்ச்சி.
பற்றி
எல்லோரும் வந்து நல்லாமல்ல இறைவனை வேண்டு வழங்கி வாழுங்கள். அன்பே சிவம், சிவர்கள் எல்லாருக்கும் இருக்கட்டும்ன்றது என்னோட தாழ்மையான வேண்டுதல்.
சிவாய நம.
சிவாயதமா. நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் இதை பற்றி விமர்சனம் பண்ணும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு பயனுள்ளதாக இருந்தால் அப்படி தோணுச்சுன்னா 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், 10 பேர்கிட்ட இந்த தகவலை சொல்லுங்கள். இந்த சேனல் மேலும் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.